Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அப்படியே
ரோஷினியும் காமிக்கிறாங்க. அப்போ ரோஷினியுமே சொல்றா, ஷயரி சொன்ன மாதிரி அந்த இன்னொரு ஜின்னை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டு இருப்பா. இவனுமே வந்து சரி அந்த ரூம்லயே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் பண்றதுக்காக வேண்டி அந்த இடத்துல பவுடர்லாம் தட்டி வச்சுட்டு இவங்க அப்படி போய் நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க. அந்த பொம்பளையுமே வந்து யார் நிக்கிறா யார் நிக்கிறான்னு நடந்து வருது. இவங்களுமே ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொம்பளையுமே போக இவங்களுமே பார்க்காங்க. அங்க நாலு தடம் இருக்கு, அதாவது ரெண்டு காலச்சி இருக்கு. இதுல இவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்ப எப்படி இந்த பொம்பளையோடைய அந்த இன்னொரு ஜின்னை நம்ம வெளியில கொண்டு வர்றது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அப்பவுமேட்டு ரூபினா அம்மாவுமே இவங்க இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் உயிரோட இருப்பாங்க, எப்படியாச்சும் இவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இவங்களுமே எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு என்னத்தான் செய்யறதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரூம்லயுமே பேசிட்டு இருக்காங்க. அப்படி இங்க பார்த்தா சல்மா கிட்ட அந்த ஸ்பைடர் ஜின் வருது. சோ அந்த ஸ்பைடர் ஜின்னுமே நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிடுவ, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த நேரத்துல பார்த்தா அந்த இடத்துல அப்படியே காத்தடிக்குது ரொம்ப ஃபாஸ்டாவுமே. அப்போ அந்த இதுல இருந்து ஒரு சவுண்டு கேக்குது. இதை பார்த்துட்டு அந்த ஜின்னுமே போச்சு போச்சு இந்த சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டா, இப்ப அவ வெளியில வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பக்கத்துல பார்த்தா அந்த ஸ்பைடர் ஜின்னுமே வெளியில வந்து நிக்கி இதெல்லாம் சல்மாவுமே பார்த்து வச்சுக்கிறாங்க. அப்படியே அமனும் ரோஷினியுமே பேசிட்டு இருக்காங்க, நம்ம என்னத்தான் செய்ய போறோம், எப்படித்தான் கண்டுபிடிக்க போறோம்னு. அப்ப அர்மான் சிரிக்கிறான். பார்த்தா அந்த இடத்துல நல்லாவே காத்தடிக்குது. ரோஷினியுமே போய் நான் போய் எல்லா இடத்துலயுமே கதவை அடைச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறா. ரூம்ல அடைச்சிட்டு அப்படியே கீழே தான் வந்துட்டு அடைச்சிட்டு இருக்கா. அப்ப பார்த்தா இந்த ஜின்னுமே நீ இப்ப தயவு செஞ்சு உள்ள போயிரு, உன்னை யாராச்சும் பாத்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த சவுண்டு கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு வெப்ப வர வச்சு அப்படி ஸ்டக் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த பொம்பளையுமே அந்த பொம்பளை உள்ள வச்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவளுமே அந்த இடத்துல அந்த விண்டோஸ் அடைக்க வந்திருப்பா. அந்த இடத்துல அந்த பொம்பளை நிக்கிறத பார்த்து உனக்கு என்ன தைரியம் எங்க அம்மா ரூம்ல வந்து நின்னுட்டு இருக்க, இன்னும் என்ன செய்யதான் நீ காத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அவளும் போறா. இந்த இடத்துல இருந்து போயிடலன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்ற மாதிரி. அப்பவுமே சல்மா ஆண்டியை பார்த்தா அந்த நெட்டு ரொம்ப கவர் பண்ணிருக்கு, அவங்களால மூச்சு விடுறது கஷ்டமா இருக்கு. இவளுமே நீங்க கவலைப்படாதீங்க அம்மா, உங்களை நாங்க எப்படியாச்சும் காப்பாத்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்பவுமே அவங்களுமே ஏதோ சொல்ல வராங்க, ஆனா இவளுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல அப்படின்னு கேட்டு இருக்கவும் நல்ல பாரு அந்த சைடு பாடுன்னு தலையால ஜெயிக்க காட்டுறாங்க. அப்போ பாக்கா என்ன இந்த பொம்பளை இது சம்மந்தமே இல்லாம இதுக்கு எதுக்கு நெட்டு போட்டு வச்சிருக்கு, ஒருவேளை இதுக்கும் வேற எதுக்கும் சம்மந்தமா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு அமன் கிட்ட வாரா. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. அதுக்கப்புறம் இவங்க ஒரு பிளானை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இவளுமே கையில ஒரு கிண்ணியை வச்சுட்டும் ஸ்பூனை வச்சுட்டும் தட்டிட்டு இருக்கா. அங்க அந்த பொம்பளையுமே வருது. இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டா அந்த பொம்பளைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜின்னுமே வெளியில வரும் தானே. சோ அந்த இடத்துல வெளியில வருது. இவங்களுமே கண் கூட பாத்துட்டாங்க. ஆனா இதெல்லாம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த பொம்பளைக்கு வேற கண்ணு தெரியல இல்லையா. சோ அதனால அந்த பொம்பளையுமே நம்ம ரோஷினி கையில இருக்கிற அந்த கிண்ணியும் ஸ்பூனையுமே அப்படி நெட்டால கவர் பண்ணி விட்டுடுது. அப்போ அமனுமே இந்த பார்த்த விஷயத்தெல்லாம் ரூபினா அம்மாட்ட வந்து சொல்றான். அப்ப ரூபினா அம்மாவுமே சரி அப்ப நீங்க அன்னைக்கு ஒண்ணு சொன்னீங்கல்ல அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரோஷினியுமே ஆமா ரூபினா அம்மா, அன்னைக்கு ஷயரி என்ன சொன்னா அப்படின்னா ஹார்ட்ல நேரா அப்படியே அந்த கத்தியை இறக்கணும், அந்த ஆரோவை அப்படி இறக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஜின் செத்து போயிடும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளானை போட்டு ஒரு ரெண்டு மணியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மன் கையில ஒண்ணு, ரோஷினி கையில ஒண்ணுமே.
அந்த இடத்துல அந்த ஸ்பைடர் ஜின்னும் வந்துட்டு இருக்கு. இங்க அப்படி நம்ம ரேஹானை காட்டுறாங்க. ரேஹானுமே சும்மா அந்த கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆனா ஷயரி வந்து அங்க இருக்கிற ஒவ்வொரு ரெக்கார்டும் ஆன் பண்ணிட்டு இருக்கா. நீ என்ன பண்றக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ஷயரி வந்து நான் ஒரு பிளான் பண்ணேன், அதாவது உன் எக்ஸ் இருக்கா இல்லையாப்பா, அவ அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது அவ காலுக்கிட்ட ஒரு மைக்கை போட்டுட்டேன். சோ அவளுமே ஜின்னு கிட்ட போய் என்னெல்லாம் பேசுறான்றது இதுல ரெக்கார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒவ்வொன்னையா போட்டு பார்த்துட்டு இருக்கா. அதுலயுமே இந்த வீட்டுல இருக்காங்கல்ல லேடி, ஸ்பைடர் லேடி ஜின்னு, சோ அதை பத்தி பேசியிருக்கு. அந்த லேடிக்கு கண்ணு தெரியாதுதான், ஆனா அந்த லேடி வந்து ஒரே லேடியா இருக்கிறனாலதான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இல்ல, அதாவது அவங்களுக்கு பாதிப்பு இல்ல. சோ அந்த பக்கத்துல இருக்கிற லேடி மட்டும் வெளியில வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர், அந்த லேடி வந்து எல்லாத்தையுமே நெட்டால கவர் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி அவ சொல்லியிருக்கா போல ஜின்னு கிட்ட. அந்த விஷயம் எல்லாமே இவங்க ரெக்கார்ட்ல கேட்டுட்டாங்க. இவன் தற்செயலா பாட்டிக்குமே ஃபோன் பண்றான். அவங்களுமே இந்த மாதிரி நம்ம அமனும் ரோஷினியுமே அந்த பொம்பளை காலி பண்ண போறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுமே வேணாம் பாட்டி, நான் சொல்றது கேளுங்க, ஏன்னா அந்த ஜின் ரொம்ப டேஞ்சர்னு நானும் கேள்விப்பட்டேன், ப்ளீஸ் பாட்டி நீங்க எப்படியாச்சும் அமனையும் ரோஷினியும் தடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல இவங்க அப்படி கீழே ஓடி வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா இவங்க அந்த லேடி கிட்ட அந்த மணியை போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. அங்க அந்த பொம்பளையுமே வருது. இவங்க எல்லாருமே அந்த லேடியை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு வீடை சுத்தி அப்படி நின்னுட்டு அந்த ஆரோ அப்படி தூக்கி போட போறாங்க. அப்ப பாட்டியுமே ப்ளீஸ் ரோஷினி வேணாம் அப்படின்னு சொல்லி கத்தவும் இவன் அதுக்குள்ளேயும் போட்டுடுறா. அந்த பொம்பளை கரெக்டா கேட்ச் புடிச்சி இவங்க மேல அப்படி நெட்டால கவர் பண்ணி விட்டுடுது. என்ன என்கிட்ட வந்து மாட்டிட்டீங்களா, இப்படி பங்கமா மாட்டுவீங்கன்னு நீங்க நினைச்சு பார்க்கல தானே? சோ நானுமே நினைச்சு பார்க்கல. நான் எவ்வளவு டேஞ்சரானதுன்னு உங்களுக்கு புரியாதா? எனக்கு கண்டு மட்டும் தான் தெரியாது, ஆனா நான் இருக்கிற இடம்லாம் கரெக்டா எல்லா வேலையும் செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு இந்த பொம்பளை சொல்லிட்டு இருக்கு. இவங்களுக்கோ எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியல. சுத்தி அப்படி நெட்டா இருக்குது, மூச்சு வேற முட்டுது ரூபினாமாக்கெல்லாம். அப்ப ரோஷினியுமே அவ குழந்தை அர்மான் அங்க தனியா இருக்கான். சோ அவனுமே மனசுல அப்படி அர்மான் நான் சொல்றதை கேளுமா, நான் உன்ன உன்கிட்டதான் இருக்கேன் அம்மா, நீ கவலைப்படக்கூடாது, அப்பா இருக்காரு, உன்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுவாரு, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் சொல்ல, அந்த குழந்தை கண்ணுல இருந்து அப்படியே வர்ற வெளிச்சம் இவங்க கண்ணுல அப்படியே வந்து சோ அந்த இடத்துல அந்த நெட்டு ஃபுல்லாமே கிளியர் ஆயிட்டு இது அந்த பொம்பளைங்களுக்கு தெரியல. இவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா எதுவுமே ஆகக்கூடாது, எதுவுமே அந்த பொம்பளை காதுக்கு கேட்க கூடாதுன்னு மெது மெதுவா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பேபியுமே ஒரு பொருளை தட்டி விட்டுடுறாங்க. யாரு நீங்க, யார் அங்க அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை கத்திட்டு இருக்கு. இவங்களுமே வேற என்ன பண்ண முடியும், இவங்க தப்பிச்ச விஷயம் அந்த பொம்பளைங்களுக்கு தெரியாது. சோ பேபியுமே பூனை மாதிரி கத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பூனையா, சரி சரி இந்த குடும்பத்துல உள்ள எல்லாருமே இன்னைக்குள்ள செத்துருப்பாங்க, ரெண்டு நிமிஷத்துல செத்துருவாங்க. சோ அதுக்கப்புறம் அவங்கள தூக்கி போட்டு போக வேண்டியதான், அர்மானை தூக்கி ஜின்னுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பயம் வந்துடுது. சரி அர்மானை தூக்கி ஜின்னுக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமனும் ரோஷினியும் நேரா ரூமுக்கு வராங்க. அமனுமே வந்து நீ இந்த பாரு குழந்தை புடி, நீ இந்த இடத்துல இருந்து போயிடு, கொஞ்ச நாளைக்கு வராத அப்படின்னு சொல்றான். இவளுமே அட உங்களை நான் எப்படி விட்டுட்டு தனியா போறது அப்படின்னு சொல்லி பேசவுமே எனக்கு குழந்தை முக்கியம், நீயும் முக்கியம் ரோஷினி, ப்ளீஸ் நீ போ, நான் எப்படியாச்சும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வழி அனுப்பி வைக்கிறான். கீழே வந்து பார்த்தா வாசல்ல ஃபுல்லா அந்த நெட்டு கவர் பண்ணி இருக்கு, சைட்ல ஜன்னல்ல ஃபுல்லா இருக்கு, எங்கேயுமே போக முடியல. அப்புறம் ரோஷினியுமே நான் என்னங்க பண்ணுவேன் இப்போ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவனுமே அப்புறம் ஏதோ ஒரு வித்தை பண்ணியம்மா, சோ அதை பண்ணு, உன் கண்ணை வச்சு நீ பார்த்தேன்னா அந்த இடத்துல எல்லாமே போயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது அர்மானோடைய சக்தி, ஆனா அது இவங்களுக்கு தெரியல போல. இவளுமே என்னெல்லாமோ ட்ரை பண்றா, பட் முடியல. அப்படி நேரா குழந்தைய தூக்கிட்டு ரூமுக்கே வந்துடுறா. அங்க உள்ளவங்களும் நீ என்னமா போகலையா அப்படின்னு கேட்கவும் இந்த மாதிரி வெளியில ஃபுல்லா நெட்டா இருக்கு, என்னால போக முடியல அப்படின்றதா. சரின்னு சொல்லிட்டு அவங்களுமே குழந்தைய மட்டும் ஏதாச்சும் சேஃபான இடத்துல வச்சுக்கோமா, நீ குழந்தை கூடயே இரு அப்படின்னு சொல்ல. ஆனா அமன் ரோஷினியுமே அந்த பொம்பளையோட கதையை சும்மா விடக்கூடாது, ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளானை போட்டு அப்படி எக்ஸிக்யூட் பண்ண வராங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு பொருளையா தூக்கி போட்டு தூக்கி போட்டு அவளோட நெட்டை அவளுக்கே ட்ராப் பண்ணி விட்டுடுறாங்க. தென் அவளால ஒண்ணுமே பண்ண முடியல. இவங்களுமே ஸ்பைடர் ஆண்டி எங்களை அழிப்பேன்னு ஆணவத்துல ஆடினா இப்ப என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி இவன் கேட்க அங்க அப்படி அர்மான காமிக்கிறாங்க.
என்ன
ரூம்ல அர்மான் இல்ல. பாட்டியுமே அர்மான் நீ எங்க போன அப்படின்னு கத்திட்டே ஓடி வந்து அமன்டையும் ரோஷினியும் அர்மானியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த பொம்பளைங்க கடந்து சிரிக்குதுங்க. அப்ப இவனுமே ப்ளீஸ் என் குழந்தைய கொடுத்துரு, என் குழந்தையோட விஷயத்துல விளையாடாத, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அட உன் குழந்தைய நான் என்ன பண்ணேன், நீ தான் தனியா வச்சுட்டு வந்த, அப்ப அது உன் தப்பு தானே அப்படின்னு எல்லாம் இந்த பொம்பளைங்க சொல்லிட்டு இருக்க.
அப்
இவங்களுக்குமே பதறாங்க அர்மான காணாம அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு பக்கமுமே அர்மான அர்மான்னு சொல்லி கத்தி தேடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு பொம்பளைங்களும் சிரிச்சிட்டு இருக்குங்க. எந்த பிளான் பண்ணிருக்குன்னு தெரியாம இவங்களுமே அர்மான் எங்க இருக்க ப்ளீஸ் வந்துடு அப்படின்னு சொல்லி எல்லாம் கத்திட்டு இருக்கவும் அப்படியே இவங்க தேடிட்டு போக ஹால்ல பார்த்தா நடுவுல ஏதோ ஒரு பொட்டனை பொரிஞ்சிருக்கு. தென் இவங்க குழந்தை அதுல இருக்குன்ட்டு இவங்க ஓடுறாங்க. கீழே அர்மான் அப்படின்னு கத்திட்டு ஓடவும் அங்க பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பிடிக்கிறதுக்குள்ள அந்த குழந்தை அப்படியே கீழே விழுந்துடுது. ரோஷினியுமே போச்சு என் குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரிதான் பாட்டு இருக்கா. அர்மானுக்கு என்னத்தான் ஆச்சு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.